ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மாதிரியான தாம்பூல பை இதை வச்சு தான் நம்ம வந்து ரீயூஸ் ஐடியா பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனே வரும். முதல் டிப்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேக் எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துடலாம் ஓரத்தில். இந்த பேக் வந்து நம்ம ஃபோன்லாம் வாங்கினா கொடுக்குற பேக் இது. இதை நான் ரெண்டு சைடும் இப்போ ஓரங்களில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா இது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நம்ம வந்து ரெண்டு புடி இருக்குது. அதில் ஒரு புடியை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இந்த புடி தேவையில்லை, அது ஒரு பக்கம் கைப்பிடி மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. அதை மட்டும்தான் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த லாஸ்ட்டில் இருக்கிற அந்த இதையும் இப்படி மடிச்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு லேயராக வரும். அதுக்கப்புறமா இந்த ஓரத்தில் வந்து நீங்கள் பெவிபான் போட்டு ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊசி நூல் வச்சு தச்சுக்கலாம். இப்போ நான் இதை வந்து பெவிபான் போட்டு ஒட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் பாருங்கள், இந்த நடுவுலையும் நான் ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடு ஓரத்துலேயும் நான் ஒட்டியிருக்கேன். அதோட கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு ரிப்பன் நான் வந்து இதில் ஒட்டி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நாலு லேயர் வருது பாருங்கள். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதை இதில் ஏதாவது வச்சுன்னா வெயிட்டு தாங்காது, சாயிற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்திருக்கேன். இது வந்து சட்டையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அட்டை தான். இதை நான் வந்து இந்த அளவுக்கு எடுத்து கட் பண்ணிக்க போகிறேன். இதில் ஒரு ஹோல்ஸ் இருக்கனால இந்த கைப்பிடிக்கு நேராக அதை வச்சு நான் ஒட்டிக்க போகிறேன். இப்போ நான் ஒட்டிட்டேன். இது நான் வந்து எப்படி பயன்படுத்தன்னு போகிறேன் பாருங்கள். இதில் வந்து நான் கத்திரிக்கோல், அதுக்கப்புறமா பென்னு, பெவிபான், மார்கர், இந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்ன முக்கியமானதோ அதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இப்படி தான் வைக்கணும்னு இல்லை. நம்மளுக்கு தேவையான பேங்க்கு புக்கு, தேவையான பேப்பருங்க, கேஸ் புக்கு, இது போல் கூட இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு யூஸ் ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு தாம்பூல பை எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டாக இப்படி மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு நம்ம ஓரமும் நடுவுலையும் தச்சிக்க போகிறோம். நான் ஊசி நூல் போட்டு தைக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை பெவிபான் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ இந்த ஓரத்துலேயும் இந்த ஓரத்துலேயும் தைச்சிட்டு நடுவுலையும் நான் தைக்க போகிறேன்.
நீங்கள் ஊசி நூல் வச்சு கையிலையும் தச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட மிஷின் இருந்தாலும் மிஷினில் நீங்கள் தச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் தச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இதை பார்த்திங்கன்னா நாலு லேயர் இருக்கும். இதையும் அப்படி தான் நம்மளுக்கு என்னென்ன முக்கியமானது இருக்கோ அதெல்லாம் வைக்கிற மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து எப்படி நான் இதை யூஸ் பண்ண போகிறேன்னா, டிவி ரிமோட்லாம் நான் வந்து வைக்கிறதுக்காக தான் இதை செஞ்சுருக்கேன். எந்த ரீயூஸ் பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு பை எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெலாம் நம்ம வீட்டில் இருக்கும். இது எங்கள் பாப்பாவது. இது பார்த்திங்கன்னா மடித்து வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். கீழே கீழே விழும் துணியெல்லாம் இது வச்சேன்னா மடித்து வச்சா இந்த மாதிரி நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பேக் உள்ளே நம்ம இதை வைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி இது உள்ளே வைக்கும் போது இப்படி ரெண்டாக லைட்டாக அப்படி மடிச்சுட்டு அது உள்ளே வை வச்சுட்டு நம்ம வந்து கையை வச்சு நல்லா உள்ளே கையை வச்சு சரி பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம வந்து துணியெல்லாம் இந்த மாதிரி துணிங்களை இது போல் பேக்கில் வச்சு வச்சோன்னா நல்லா இருக்கும். அப்போ தான் இடமும் நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி இதுக்கு மேலே இதுக்கு மேலேயும் நம்ம நிறைய துணிங்களையும் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். எந்த ரீயூஸ் பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்துட்டு இப்போ என்னென்னா இந்த மாதிரி ஒரு பேக் எடுத்திருக்கேன். இதை நான் வந்து ரெண்டு ஓரத்துலேயும் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு கிட்ட கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ நீட்டாக ரொம்ப நீட்டாக வேணுனாலும் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை சின்ன சைஸ் வேணுனாலும் இதை நம்ம சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி இதை எடுத்துக்கிறேன். இதை வந்து இப்படி ஒரு மடிப்பு மடித்து இப்படியே நம்ம சுற்ற வேண்டியது தான். சுற்றிட்டு அடுத்ததை பின் பக்கமாக திருப்பி இப்படி மடிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு இப்படி பின் பக்கமாக திருப்பி இப்படி மடிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம வந்து பின் பக்கமாக திருப்பி திருப்பி மடித்து மடித்து ஒரு சுற்று ஒரு ஒரு சுற்று இப்படி சுற்றிட்டு சுற்றிட்டு நம்ம ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் நம்ம மடிக்க மடித்து சுற்ற போகிறோம். எந்த மாதிரி சுற்றி நம்ம மடிக்க மடித்து சுற்றும் போது ஒரு ரோஸ் ஒன்று வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதே மாதிரி நம்ம மடிக்கிறோம், மடித்து சுற்றுறோம். நம்மளுக்கு எந்த நீட்டு நீட்டு வந்து எந்த அளவுக்கு நம்ம எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பெருசாகவும் வரும். நம்ம சின்னதாக எடுத்தால் சின்ன ரோஸாகவும் வரும். நம்ம இதை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே இதை இதே போலவே சுற்றி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு நம்ம இதில் பெவிபான் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ இந்த லாஸ்ட்டில் நம்ம பெவிபான் போட்டு ஒட்டிக்க போகிறோம்.
அழகான ஒரு ரோஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு கிளிப்பில் நம்ம வந்து ஒட்டி குழந்தைங்களுக்கு தலையில் போட்டு விடும்போது அழகாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம கையில் செஞ்சு குழந்தைங்களுக்கு போடும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ரீயூஸ் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.